வணக்கம். முருகனின் பிறப்பைச் சுற்றி பல்வேறு கதைகள் இருக்கின்றன. வால்மீகியின் ராமாயணத்தில் அவர் தெய்வங்கள் ருத்ரா மற்றும் பார்வதியின் குழந்தையாக விவரிக்கப்படுகிறார். அவருடைய பிறப்புக்கு அக்னி மற்றும் கங்கை துணை புரிகிறது. டோட் பதினொன்று மகாபாரத முருகனின் புராணத்தை மகேஸ்வரன், சிவன் மற்றும் பார்வதியின் மகனாக முன்வைக்கிறது. டோட் கந்த புராணப்படி அசுரர்களான சூரபத்மன், தாரகாசுரன் மற்றும் சிங்கமுகன் ஆகியோர் சிவனை வேண்டி தியானம் மேற்கொண்டனர். சிவன் அவர்களுக்கு பல்வேறு வரங்களை வழங்கினார். இது அவர்களுக்கு மூன்று உலகங்களையும் ஆளும் திறனை கொடுத்தது மற்றும் அந்தந்த பகுதிகளில் அவர்களின் கொடுங்கோன்மை ஆட்சி தொடங்கியது. சிவபெருமான் தியானத்தில் ஈடுபட தேவர்கள் தியானத்தை கலைக்க காமதேவனை அனுப்பினர். அப்போது சிவபெருமான் தம் மூன்றாவது கண்ணை திறந்தார். அதில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி காமதேவனை தகனம் செய்தது. சிவனிடம் உதவி கேட்டபோது அவர் மேலும் ஐந்து தலைகளை வெளிப்படுத்தினார். மேலும் அவை ஒவ்வொன்றிலிருந்தும் ஒரு தெய்வீக தீப்பொறி வெளிப்பட்டது. டோட் மூன்று ஆரம்பத்தில் காற்றின் கடவுள் வாயு தீப்பொறிகளை அக்னி கடவுளுடன் எடுத்துச் சென்றார். தாங்க முடியாத வெப்பத்தால் அக்னி கங்கை நதியில் தீப்பொறிகளை போட்டார். கடுமையான வெப்பத்தின் காரணமாக கங்கையில் உள்ள நீர் ஆவியாகத் தொடங்கியது. கங்கை அவர்களை சரவண பொய்கைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு தீப்பொறிகள் ஆண் குழந்தைகளாக வளர்ந்தன. டோட் மூன்று ஆறு ஆண் குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் பின்னர் பார்வதி மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டனர். இவ்வாறு ஆறு தலைமுருகன் பிறந்தார். டோட் இரண்டு மகாபாரதத்தின் வனபர்வத்தில் அவர் அக்னி மற்றும் சுவாகாவின் மகனாக குறிப்பிடப்படுகிறார். திருமணமான ஏழு முனிவர்களின் மனைவிகளை சந்திக்க அக்னி செல்கிறார் என்றும் அவர்களில் யாரும் தனது உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத நிலையில் சுவாகா அக்னியிடம் ஈர்க்கப்படுகிறார். சுவாகா ஆறு மனைவிகளாக உருவெடுத்து அக்னியுடன் உறங்குகிறார். அருந்ததியின் அசாதாரணமான நற்பண்புகள் காரணமாக அவள் அருந்ததியின் வடிவத்தை எடுக்கவில்லை. சுவாகா அக்னியின் விந்துவை கங்கை நதியின் நாணலில் வைப்பார். அங்கு அது உருவாகி ஆறு தலைக்கந்தனாக பிறக்கிறது. டோட் பதிமூன்று அவர் விநாயகரின் இளைய சகோதரராக கருதப்படுகிறார். சில நூல்கள் அவரை மூத்தவர் என்று கருதுகின்றன. டோட் பதினான்கு வடக்கு மற்றும் மேற்கத்திய இந்திய மரபுகளில் கார்த்திகேயன் ஒரு பிரம்மச்சாரியாக கருதப்படுகிறார். இருப்பினும் சில சமசுகிருத நூல்கள் தேவசேனாவை அவரது மனைவியாக குறிப்பிடப்படுகின்றன. டோட் பதினைந்து பதினாறு தமிழ் மரபுப்படி அவருக்கு தெய்வானை, தேவசேனா மற்றும் வள்ளி என இரண்டு மனைவிகள் உள்ளனர். டோட் பதினைந்து பதினாறு சூரபத்மனை முருகன் சம்மாரம் செய்ததால் தேவர்கள் துயரம் நீங்கினர். அதனையொட்டி முருகனுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தனது மகளாகிய தெய்வயானையை திருமணம் செய்து கொடுத்தார். ஒருநாள் நாரதர் சிவன் மற்றும் பார்வதி ஆகியோரிடம் ஞானப்பழத்தை கொடுத்தார். அதை பெறுவதற்காக உலகை மூன்று முறை சுற்றி வர வேண்டும் என்று சிவபெருமான் போட்டி வைத்தார். முருகன் தம் மயில் வாகனம் கொண்டு உலகைச் சுற்றப் புறப்பட்டார். ஆனால் விநாயகர் தம் அறிவுக் கூர்மையால் தாய் தந்தையரே உலகம் என்று கருதி அவர்களை மும்முறை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றார். இதுவே முருகன் தென்னிந்தியாவில் அதிகம் வழிபடக் காரணமாக அமைந்தது. மகிழ்ந்த முருகன் தமிழகத்திலேயே தங்கிவிட்டார். இதுவே முருகன் தென்னிந்தியாவில் அதிகம் வழிபடக் காரணமாக அமைந்தது. வேத நூல்களில் கார்த்திகேயர் என்று விளக்கப்படும் பண்டைய குறிப்புகள் உள்ளன. உதாரணமாக குமாரா என்ற சொல் ரிக்வேதம் பாடல் ஐந்து இரண்டில் உள்ளது. டோட் பதினேழு. இவை கந்தனுடன் தொடர்புடைய ஒரு பிரகாசமான நிறமுள்ள சிறுவன் ஆயுதங்கள் மற்றும் பிற உருவங்களை வீசுவதை சித்தரிக்கிறது. டோட் பதினெட்டு. தைத்திரிய ஆரண்யகத்தின் பிரிவு பத்து புள்ளி ஒன்று சண்முகா ஆறு முகம் கொண்டவர் என்று குறிப்பிடுகிறது. அதே சமயம் போதாயன தர்மசூத்திரம் தனது சகோதரன் கணபதியுடன் விநாயகர் சேர்ந்து கந்தனிடம் பிரார்த்தனை செய்வதை உள்ளடக்கிய ஒரு வீட்டுக்காரரின் சடங்கு பற்றி குறிப்பிடுகிறது. டோட் பன்னிரண்டு. சாந்தோக்கிய உபனிஷத் எண்ணூறு மைனஸ் அறுநூறு கி டோட் முடோட் அத்தியாயம் ஏழு. சனத்குமாரன் நித்திய மகன் நாரதரனுக்கு தனது சொந்த ஆத்மனை கண்டுபிடிக்க கற்றுக் கொடுக்கும் கதை உள்ளது. டோட் பத்தொன்பது இருபது. முருகனின் முக்கியத்துவத்திற்கான முதல் தெளிவான ஆதாரம் இந்து இதிகாசங்களான ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்றவற்றில் வெளிப்படுகிறது. பழங்கால நூல்களில் ஒன்றான தொல்காப்பியம் சேயோன் சிவப்பு என குறிப்பிடுவது முருகனுடன் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. டோட் இருபத்திரண்டு. கிமு மூன்றாம் நூற்றாண்டிற்கும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலகட்டமான சங்க இலக்கிய படைப்புகள் முருகனை நீலமயிலின் மீது அமர்ந்திருக்கும் சிவப்புக் கடவுள் என்றும் இளமையாகவும் பிரகாசமாகவும் இருப்பவன் தமிழர்களின் விருப்பமான கடவுள் என்று போற்றி உள்ளது. டோட் இருபத்தி மூன்று. கொற்றவை பெரும்பாலும் முருகனின் தாயாக அடையாளப்படுத்தப்படுகிறது. டோட் இருபத்தி நான்கு. சங்ககால இலக்கியமான திருமுருகாற்றுப்படை முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாகக் கொண்டு அவனது ஆறுபடை வீடுகளையும் பாடும் காவியமாகும். முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழங்கால தமிழ் காவியமான இதில் அவர் முருகு என்று அழைக்கப்படுகிறார். மேலும் அழகு மற்றும் இளமையின் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகிறார். டோட் இருபத்தைந்து. சங்க இலக்கியம் பரிபாடல் முருகனை செவ்வேல் என்றும் நெடுவேல் என்றும் குறிப்பிடுகிறது. டோட் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. கந்தபுராணம் என்னும் பாடற் தொகுதி கச்சியப்ப சிவாச்சாரியாரால் இயற்றப்பட்டது. இது முருகப்பெருமானின் வரலாற்றை எடுத்துரைக்கிறது. மேலும் சண்முக கவசம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, குமரவேல் பதிற்றுப்பத்தந்தாதி, சட்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற நூல்களும் முருகனின் பெருமை சொல்வனகந்தனை பற்றிய குறிப்புகள் பாணினி ஐநூறு கி டோட் முடோட், பதஞ்சலியின் மகாபாஷ்யா மற்றும் கௌடில்யர் அர்த்தசாஸ்திரம் ஆகியவற்றில் காணப்படுகின்றன. காளிதாசரின் காவிய கவிதையான குமாரசம்பவம் கார்த்திகேயனின் வாழ்க்கை மற்றும் கதையை கொண்டுள்ளது. டோட் இருபத்தொன்பது. மிகப்பெரிய புராணமான ஸ்கந்த புராணம் ஸ்கந்தனை குறிப்பிடுகிறது. டோட் முப்பது. மேலும் இது சைவ இலக்கியத்தின் ஒரு பகுதியாகும். இந்த உரையில் ஸ்கந்தாவின் கார்த்திகேயா பெயரிடப்பட்டிருந்தாலும் மற்ற சிவன் தொடர்பான புராணங்களை விட இந்த உரையில் அதிகமாக அவர் குறிப்பிடப்படவில்லை.